கோவில்பட்டி அருகே மாவட்ட அளவிலான கபாடி போட்டியை திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள மெய்த்தலைவன்பட்டி கிராமத்தில் போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வினை வலியுறுத்தும் வகையில் மாவட்ட அளவிலான கபாடி போட்டி நடைபெற்றது. இதில் மாவட்டத்திலிருந்து 20 அணிகள் கலந்து கொண்டன. இதன் இறுதிப் போட்டியில் மெய்த்தலைவன்பட்டி கபாடி அணியும் அய்யனாரூத்து கபாடி அணியும் மோதின. இதில் 28 முதல் 12 வரை என்ற புள்ளி கணக்கில் மெய்த்தலைவன்பட்டி கபாடி அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிக்கு ரொக்க பரிசு தொகை மற்றும் சுழற்கோப்பை வழங்கினர். மேலும் 2 முதல் 8 இடங்களை பிடித்த அணிகளுக்கும் ரொக்கத் தொகை மற்றும் சுழற்கோப்பை வழங்கப்பட்டது.